கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோவான் 3:16. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு சபையின் ஆராதனையில் போதகர் ஆராதனை முடித்துவிட்டு அன்று பேச வந்திருந்த விசேஷித்த போதகரை குறித்து அறிமுகமும் செய்துவிட்டு போய் உட்கார்ந்தார். அந்த வயதான போதகரும் ஒரு உதாரணத்தின் மூலம் செய்தியை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு தகப்பனும் அவருடைய மகனும் மகனுடைய நண்பனும் என்று மூவருமாக பசிபிக் கடலில் ஒரு படகில் உல்லாச பயணமாக சென்றிருந்தார்கள். நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று புயல் உருவாக ஆரம்பித்தது. படகு நடுக்கடலில் மாட்டிக்கொண்டது. தகப்பன் படகை ஓட்ட நன்கு அறிந்திருந்தவரானாலும் படகு புயலில் சிக்கிக் கொண்டதால் என்ன செய்வதென்று திகைத்த நேரத்தில் படகு கவிழ்ந்து மூன்று பேரும் கடலில் விழுந்தார்கள். அவர் சொல்லிக் கொண்டிருந்த இந்த சம்பவத்தை அந்த சபையில் இரண்டு வாலிபர்கள் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்ததை அந்த போதகர் கவனித்தவாறே அந்த சம்பவத்தை தொடர்ந்தார். அந்த தகப்பன் தன் கையில் கிடைத்த கயிற்றை ஒரு பக்கத்தை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டு மற்ற நுனியை இரண்டு பிள்ளைகளில் யாருக்கு கொடுப்பது என்று மனதில் போராடியவாறு பொங்கி எழும் அலைகளின் மத்தியில் போராடும் தன் மனதை கட்டுப்படுத்தியவாறு தன் மகன் ரட்சிக்கப்பட்டவன் என்பதையும் மற்றவனோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்பதையும் அறிந்திருந்த தகப்பன் தன் மகனிடம், மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கதறியவாறே அந்த கயிற்றின் மற்றொரு நுனியை எடுத்து தன்னுடைய மகனுடைய நண்பனிடம் வீசினார். அதை பிடித்தவாறு இருவரும் படகை பிடித்து கொண்டு கரை வந்து சேர்ந்தனர். மகனோ கொந்தளிக்கும் கடலில் கண்களின் முன்பாக மூழ்கி போவதை கண்டவாறு தகப்பன் கரையில் போய் விழுந்தார். அவனது சரீரம் திரும்ப கிடைக்கவே இல்லை. இதை சொல்லிவிட்டு போதகர் சற்று நிறுத்திய போது அந்த இரண்டு வாலிபர்களும் அவர் என்ன சொல்ல போகிறார் என்று ஆவலோடு அவர் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். போதகர் தொடர்ந்தார். அந்த தகப்பன் தன் மகன் மரித்தாலும் இயேசுவோடு கூட என்றும் ஜீவித்திருப்பான் என்றும், மற்ற வாலிபனோ ஒருவேளை மரித்திருந்தால் நித்திய நரகத்திற்கு சென்றிருப்பான் என்பதையும் அறிந்திருந்ததால் தன்னுடைய மகனுடைய நண்பனை காப்பாற்ற வேண்டி தன் சொந்த மகனை அவர் தத்தம் செய்தார். நம் பரம தகப்பனும் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நாம் ரட்சிப்படைய வேண்டி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டாரே. இன்றே அவர் அளிக்கும் பாதுகாக்கும் கயிற்றை பிடித்து கொண்டு அவரிடம் வந்து விடுங்கள், இன்றைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தன்னுடைய செய்தியை முடித்துவிட்டு தன்னுடைய இடத்தில் வந்து அமர்ந்தார். அவருக்கு பின் போதகர் வந்து அமர்ந்தார். சபையும் முடிந்தது. அந்த இரண்டு வாலிபர்களும் அந்த வயதான போதகரின் முன் வந்து, நீர் எங்களுக்கு சொன்ன கதை அற்புதமாக இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி எந்த தகப்பன் தன் சொந்த மகனை விட்டு விட்டு மற்றவனை காப்பாற்ற முடியும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த வயதான போதகர் தன் கண்களை துடைத்து கொண்டு, உங்களால் நம்ப முடியவில்லை இல்லையா? உங்களுக்கு தெரியுமா, அந்த தகப்பன் நான் தான் என்றும் என் மகனின் அந்த நண்பன் உங்கள் போதகர் என்றும் சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா என்று கேட்டார்.
ஒரு உலக பிரகாரமான தகப்பன் தன் பிள்ளையை மற்ற பிள்ளை ரட்சிக்கப்படும்படியாக பலியாக கொடுக்கும்போது, நமது பரம தகப்பன் தமது சொந்த குமாரனை நாம் ரட்சிக்கப்படும்படியாக அனுப்பியது அதிக நிச்சயம் அல்லவா? அவர் நம்மேல் வைத்த அளவில்லாத நேசத்தால் தமது சொந்த குமாரன் என்று பாராமல் அவரை நமக்காக கொடுத்தாரே. அவருக்கு 1000 நாவுகள் இருந்து அவரை துதித்தாலும் நன்றி செலுத்தினாலும் அது ஈடாகாது. இன்று இரட்சணிய நாள் என்று அவர் கொடுக்கும் இலவசமான ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோமா? அன்று ஒரு நாள் தேவன் ஆபிரகாமை அழைத்து, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்று ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி அதற்கு அவன் கீழ்ப்படிந்த போது அந்த மகனை பலியிடாதபடி காத்து கொண்ட நல்ல தேவன் ஒரு நாள் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அனுப்பி உலகத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தாரே. அவர் நம்மேல் வைத்த நேசமும் பாசமும் எத்தனை பெரியது. அந்த நேசத்தை உணர்ந்தவர்களாக நாமும் அவர் நம்மை அழைக்கும் சத்தத்தை கேட்டு அவரிடம் வந்து விடுவோமா? கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய அளவற்ற நேசத்திற்காய் பாசத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மேல் நீர் வைத்த நேசத்தினால் உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை எங்களுக்காக தந்தருளி எங்கள் பாவத்தை போக்கும் ஜீவாதார பலியாக அவருடைய திரு இரத்தத்தினால் எங்கள் பாவங்களை போக்கினீரே. உமக்கு கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். எங்கள் தகப்பனாகிய உம்மையும் உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் எங்களது தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரையும் நேசிக்கிறோம். நீர் எங்கள் மேல் வைத்த நேசத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு நீர் கொடுக்கும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவை எங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். எங்களை மன்னித்து நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரை உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.